ஹலோ மக்களே, தமிழகத்துல அடுத்த வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல தமிழகத்தோட சிஎம் யாருன்னு சொல்லிட்டு பிரபல ஜோதிடர் தன்னோட கருத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த தேர்தல்ல ஜெயிக்க போறது ஸ்டாலினா இல்ல Vijay ஆன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது என்ன கருத்துன்ட்டு நாம இப்ப பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் இப்பதான் தொடங்குன மாதிரி இருக்கு. ஆனா பத்து மாசம் முடிஞ்சிருச்சு. கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான வருஷம் சொல்லலாம். காரணம், சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. இப்ப இருக்க நிலைமையில தமிழ்நாடு அரசியல் களத்துல முதல்வர் மு க ஸ்டாலின், தவெக தலைவர் Vijay இவங்க ரெண்டு பேருக்கும் நேரம் நல்லா இருக்கிறதா பிரபல ஜோதிடர் ஹரிஷ் ராமன் சொல்லியிருக்காரு. தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டும் அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் குறித்து பிரபல ஜோதிடர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமன் தன்னோட கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுல திருச்சி, கரூர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்கள் வருகிற ஜனவரி மாசத்துல இருந்து மிகப்பெரிய பேசு பொருளா தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. சனி வக்ரகமாக இருக்கனால சூரியனோட இணைஞ்சிருக்கிறதுனால போர் போன்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும். அங்கு அரசியல் மாற்றங்கள், அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகள் உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் மாதம் தொடங்கி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை மழை, பூகம்பம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் ஏற்படும். ஆஸ்திரேலியா, இலங்கை, நியூசிலாந்து நாடுகள்ல பெரிய பிரச்சனைகள், பாதிப்புகள் ஏற்படும். தமிழகத்துல முக்கியமா கொங்கு மண்டலமான கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்ல எதிர்பாராத சம்பவங்கள், அசம்பாவிதங்கள், அரசு நடவடிக்கை, கோயில்கள், கல்வி நிறுவனங்கள், சீருடை பணியாளர்கள் சர்ச்சை பாதிப்புகள்ல சிக்குவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஜூன் மாசம் மிகப்பெரிய கிரக பெயர்ச்சி இருக்கு. கடகத்துல குரு உச்சம் பெற போறாரு. வரப்போற நவம்பர் மாசத்துல இருந்தே அதோட தாக்கம் தொடங்கிரும். அமெரிக்காவுக்கு மிக நெருக்கடியான ஒரு நிலையில இருக்காங்க. குரு சண்டால யோகத்தால அரசனுக்கே கண்டம் ஏற்படும்னு சொல்லியிருக்காரு. ராகு குரு இணைவு மரண பயத்தை கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. குரு மாறினாதான் உலகத்துல மாற்றம் ஏற்படும். ஜூன் மாசத்துக்கு அப்புறமா தான் எதிர்மறை சம்பவங்கள், அசம்பாவிதங்கள் குறையும். அதுவரை பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல எண்பது சதவீதம் நல்லதும் இருபது சதவீதம் பாதிப்புகளும் ஏற்படும். தவெக தலைவர் Vijay க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் முழுவதுமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. Vijay க்கு செவ்வாயோட ஆதிக்கம் அதிகம் இருக்கிறதுனால இளைஞர்களோட ஆதரவு எப்பவுமே பெரிய அளவுல இருக்கும். முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் இது மிகவும் நல்ல நேரம்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதங்களுக்குள்ள தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே கடுமையான போட்டி நிலவும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருமே அதிக வாக்குகளோட முன்னிலையில இருப்பாங்க. Vijay எதிர்கட்சி தலைவர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. நன்றி.